மறைந்தாலும் மக்கள் மனதில் நிலை கொண்டுள்ள கேப்டன் vijayakanth அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை ஒட்டி நடிகர் சங்கத்தில் உள்ள அவரது படத்திற்கு விஷால், கருணாஸ், நாசர் மற்றும் முக்கிய நடிகர்கள் மலர் தூவி மரியாதை செய்தனர். vijayakanth அவர்கள் நடிகர் சங்கத்தில் ஆற்றிய பணிகளை அவர்கள் நினைவு கூர்ந்த காட்சிகளையும் பார்க்க முடிந்தது. சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்திலும் கேப்டன் அவர்களின் பிறந்தநாள் விமரிசையாக கொண்டாடப்பட்டது. எழுபத்தோரு நபர்கள் தங்கள் கைகளில் vijayakanth அவர்களின் புகைப்படத்தை பதிவேற்றி கொண்ட காட்சிகளையும் பார்க்க முடிந்தது. தொடர்ந்து பல்வேறு இடங்களில் தமிழ்நாடு முழுவதும் vijayakanth அவர்களின் புகழ் ஓங்குக என்று அவரது படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்ட காட்சிகளையும் பார்க்க முடிந்தது.